அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய நாடுகள் சபையின் ஜெனரல் அசம்பிளியின் 78வது பிரசிடென்ட் டென்னிஸ் பிரான்சிஸின் வார்த்தைகள் இப்போது உலகளாவிய செய்தியாகி இருக்கிறது. இந்தியா முன்னேற்றத்தில் படு வேகமாக பாய்ந்து கொண்டிருப்பதாக குறிப்பிடும் அவர், அதற்கு இந்தியாவின் டிஜிட்டலைசேஷன் பெரும்பங்கு வகிக்கிறது என்றும் குறிப்பிடுகிறார். அவருடைய வார்த்தைகள் சர்வதேச கவனம் ஈர்த்திருக்கிறது. அவர் குறிப்பிடும்போது, கடந்த 5-6 ஆண்டுகளில் 800 லட்சம் மக்களை வறுமையிலிருந்து கரையேற்றியிருக்கிறது இந்திய அரசு என்றும் குறிப்பிடுகிறார். மேலும் இந்தியாவின் குக் கிராமங்களில் கூட கட்டணங்கள் செலுத்துவதற்கும் பண பரிவர்த்தனை செய்வதற்கும் ஸ்மார்ட் போன்கள் பயன்படுத்துகிறார்கள். இது ஆச்சரியம் ஊட்டுகிறது என்றும் தனது ஆச்சரியத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஐநா சபையில் ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சரல் ஆர்கனைசேஷன் கூட்டத்தில் எதிர்கால தலைமுறையினரை வறுமையின் பிடியிலிருந்து மீட்பது பற்றிய கருத்தரங்கில் பேசும்போது, செயல்பட வேண்டிய நோக்கத்தை குறித்தும் அதன் செயல்பாடு குறித்தும் பேசும்போதுதான் இந்தியாவின் இந்த மாற்றங்களை பற்றி அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் அவர் குறிப்பிட்டார். பரவலான இன்டர்நெட் பயன்படுத்தல் தான் இந்தியாவின் இந்த வளர்ச்சிக்கு அடிப்படையாக அமைந்தது என்றும் அதற்கான காரணம் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். மற்ற ஆசிய நாடுகளில் இந்த குறைவு இருப்பதாகவும் அது அப்பட்டமாக அவர்களின் வளர்ச்சியில் தெரிவதாகவும் அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். வங்கி செயல்பாடுகளிலும் அமைப்புகளிலும் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்த இந்திய கிராமிய விவசாயிகளுக்கு இன்று அவர்களுடைய எல்லா பண பரிவர்த்தனைகளும் அவர்களின் ஸ்மார்ட் போன்கள் மூலமாக செய்ய அவர்களால் எளிதாக முடிகிறது. தங்கள் நேரத்தை வீணாக்காமல் அவர்களின் ஒவ்வொரு நிமிடத்தையும் பயன்படுத்த முடிகிறது. தாங்கள் செலுத்த வேண்டிய பில் கட்டணங்களை மொபைல் போன்கள் மூலமாக செலுத்துகிறார்கள். தங்கள் உற்பத்தி பொருட்களுக்கான ஆர்டர்களை மொபைல் போன்கள் மூலமாக பெறுகிறார்கள். அதற்கான விலையையும் கட்டணத்தையும் மொபைல் போன்கள் மூலமாக எளிதாக பெற்றுக்கொள்கிறார்கள். மிக எளிதாக எல்லா பணப்பட்டுவாடாக்களையும் பண பரிவர்த்தனைகளையும் விரல் நுனியில் அவர்கள் முடிக்கிறார்கள். 800 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வறுமையின் பிடியிலிருந்து கடந்த 5-6 ஆண்டுகளுக்குள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அதற்கு காரணம் பெரும்பாலும் எல்லா இந்தியர்களிடமும் ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கிறது என்றும் பெருமிதத்துடன் அவர் குறிப்பிடுகிறார். கூடவே கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்சியிலிருந்த அரசின் மிக குறிப்பிடும்படியான வெற்றியில் ஒன்று என்பது டிஜிட்டலைசேஷன் தான் என்று அவர் அழுத்தமாக சொல்கிறார். இந்த காலகட்டத்தை கணக்கிட்டு பார்த்தால் நாட்டில் டிஜிட்டல் பேமெண்ட் செயல்பாடுகளில் அதிசயிக்க வைக்கின்ற வளர்ச்சியும் செயல்பாடும் ஏற்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடுகிறார். UPI பண பரிவர்த்தனை தான் இதில் முன்னணியில் நிற்கிறது. ஜனதன், ஆதார், மொபைல் போன்றவை அதை இணைத்ததன் மூலம்தான் இவை அதிகம் சாத்தியப்பட்டிருக்கிறது. இதை மத்திய அரசு ஊக்கப்படுத்தியதன் மூலம் மக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைத்திருக்கிறார்கள் என்றும் குறிப்பிடுகிறார். அதன் விளைவாக வங்கி கணக்கு இல்லாமல் இருந்த பல கோடி பேர்கள் வங்கி கணக்குகள் துவங்கவும் அதை ஆதார் மூலமும் மொபைல் போன் மூலமும் இணைக்கவும் செய்தார்கள். அதை மத்திய அரசு கச்சிதமாக செய்து கொண்டிருந்தது. இன்று இந்தியாவில் பெரும்பாலும் அனைவருக்கும் வங்கி கணக்குகள் உண்டு என்ற நிலையை இது உருவாக்கி இருப்பதாகவும் குறிப்பிடுகிறார். நகரம், கிராமம் என்ற வேறுபாடுகள் இல்லாமல் அனைவருக்கும் சமமான அரசு சேவைகளும் சலுகைகளும் சென்றடைய இது வழிவகுத்தது. அதானது ஊழலுக்கு ஒரு அளவு வரை முற்றுப்புள்ளி வைக்கவும் இதால் முடிந்தது என்றும் குறிப்பிடப்படுகிறது.
இன்று இந்தியாவில் ஒரு சாதாரணக்காரனுக்கு பண பரிவர்த்தனை செய்வதற்கான கூகுள் பே ஆப்புகள் போன்ற வசதிகள் விரல் நுனியில் வைத்திருப்பதால் அவர்கள் எதையும் எளிதாக காலவிரயமின்றி செய்து முடித்துவிட்டு செல்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர் அதில் பெருமிதம் கொள்கிறார். ஸ்மார்ட் போன்கள் இந்தியாவின் இந்த வளர்ச்சியில் குறிப்பிடும்படியான பங்கு வகிக்கின்றன என்பதும், முன்பு பணம் அனுப்புவதோ பெறுவதோ ஒரு பெரிய செயல்முறையாக இருந்த நிலை மாறி, காலவிரயத்தின் ஒரு காரணியாக இருந்த நிலை மாறி இன்று விரல் நுனியில் வினாடிகளில் எளிதாக செய்ய இயலுகின்ற நிலையில் இந்தியா மாறிவிட்டது. சர்வதேச தலைவர்கள் கூட இந்தியாவில் வந்து நேரடியாக பார்த்து, இந்தியாவின் தெருவோர வியாபாரிகள் கூட UPI பண பரிவர்த்தனைகள் மிக சர்வ சாதாரணமாக நொடிகளில் பயன்படுத்துவதையும் செயல்படுத்துவதையும் பார்த்து ஆச்சரியத்துடன் அறிக்கை விட்டதையும் நாம் அனைவரும் பார்த்ததுதான். இதோ இப்போது ஐநாவின் ஜெனரல் அசம்பிளியின் 78வது செஷன் பிரசிடென்ட் இந்தியாவின் டிஜிட்டலைசேஷனும் அது நாட்டின் வளர்ச்சியில் அளிக்கும் பங்கு பற்றியும் உலக நாடுகளின் முன்னால் ஆச்சரியமாகவும் பெருமையுடனும் பேசுகிறார். இந்தியாவை பாராட்டும் விதம் அவர் இது பேசியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கிறது.